செடியாய வல்வினைகள் தீர்க்கும் திருமாலே, நெடியானே வேங்கடவா நின் கோயிலின் வாசல், அடியாரும் வானவரும் அறம்பயிரும் கிடந்தியங்கும் படியாய் கிடந்து உன் போல்வாய் காண்பேனே. உலகெங்கும் இருக்கின்ற சர்வம் டிவி நேயர்களுக்கு என்னுடைய பணிவான வணக்கங்கள். இன்றைய பதிவில் 2025ஆம் வருடத்திய ராசி பலன்களை பற்றி பார்ப்போம். 2025வது வருடம், அதற்கு கூட்டுத்தொகை 9 என்று வருகிறது. 9க்கு அதிபதி செவ்வாய். ஆகவே செவ்வாயுடைய நிலையை பொறுத்து இந்த வருடம் பலன்களை கொடுக்கும் என்கிறதான் ஜோதிட சாஸ்திரம். இந்த மங்களகரமான ஜனவரி 1ஆம் தேதி புதன்கிழமை வளர்ப்பிறை அன்று, வளர்ப்பிறை பிரதமை திதி வளர்ப்பிறை அன்று பூராடம் நட்சத்திரத்தில் பிறக்கிறது. இந்த லக்னம் என்பது இந்தியாவை பொறுத்தவரை இந்த லக்னம் கன்னி லக்னமாக அமைகிறது. ஒவ்வொரு உலகத்தின் ஒவ்வொரு பாகத்திற்கும் கிட்டத்தட்ட லக்னம் மாறிக்கொண்டு தான் இருக்கும். அதன்படி இந்தியாவுக்கு இது கன்னி லக்னத்தில் 2025வது வருடம் பிறக்கிறது. கன்னி லக்னத்தில் கேது பகவான் இருந்து குருவால் பார்க்கப்படுகிறார். ஆகவே தெய்வ பலம் இந்தியாவுக்கு நன்றாக இருக்கிறது. அடுத்து ஒவ்வொரு நட்சத்திரத்திற்கும் என்ன நல்ல பலன்களை தரும் என்று வரிசையாக பார்ப்போம். கேட்டை நட்சத்திரத்திலே பிறந்த அன்பர்களே, உங்களுக்கு 2025வது வருடம் எப்படி இருக்கும் என்று பார்ப்போம். இந்த 2025வது வருடத்திலே உங்கள் நட்சத்திரநாதன் புதன், அவர் உங்கள் ராசிக்கு அஷ்டமாதிபதியாக இருந்தாலும் புதனுக்கு திக்பலம் இருக்கிறது என்று கூறால், ஆகவே இந்த வருடம் நீங்கள் புத்திசாலித்தனமாக யோசிப்பீர்கள், அதில் நீங்கள் வெற்றியும் பெறுவீர்கள். உங்கள் ராசிக்கு 4ஆம் இடத்தில் அர்த்தாஷ்டம சனியாக சனி பகவான் இருந்து உங்கள் ராசியை பார்வையிடுகிறார். ஆகவே இந்த வருடம் உங்களுக்கு திருஷ்டி மிக அதிகமாக இருக்கிறது. உங்கள் செயல்பாடுகள் முன்னேற்றங்களை வெளியில் சொல்வதை முடிந்தவரை தவிர்த்து விட வேண்டும். இந்த திருஷ்டி என்பது மார்ச் மாதம் 29ஆம் தேதி வரை இருக்கிறது. அதுவரை திருஷ்டி காரணமாக உடல் வலிகள் வருவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. ஆகவே வலிகளை ஏற்படுத்தக்கூடிய கிழங்கு வகைகளை சாப்பிடுவதை இந்த வருடம் நீங்கள் தவிர்த்து விடுவது நல்லது. உங்கள் ராசிக்கு குருடைய பார்வை மே மாதம் 14ஆம் தேதி வரை இருக்கிறது. மே 14ஆம் தேதி வரை உங்கள் ராசி குருடைய பார்வை இருக்கிறது. ஆகவே உங்களுக்கு அர்த்தாஷ்டம்சம் நடந்து கொண்டிருந்தாலும் பெரிய தோஷங்கள் ஏற்படுத்தாது. தெய்வ பலம் இருக்கிறது. தெய்வ பூஜையின் மூலமாக அர்த்தாஷ்டம்சனுடைய தோஷம் விடுபட முடியும். அடுத்து இந்த வருடத்திலே உங்கள் ராசி குருடைய பார்வை இந்த வருட ஆரம்பத்திலிருந்து மே 14ஆம் தேதி வரை இருப்பதனால் அதுவரை திருமணமாகாத ஆண்களுக்கும் பெண்களுக்கும் விரைவில் திருமணம் கைகூடும் என்று எதிர்பார்க்கலாம். அதன் மூலமாக நீங்கள் சந்தோஷம் அடைவீர்கள். அடுத்து இந்த வருடத்தில் மே மாதம் 14ஆம் தேதி முதல் அக்டோபர் 18 வரை உங்களுக்கு அஷ்டம் குரு நடக்கிறது. இந்த காலகட்டத்திலே உங்களுக்கு இடமாற்றங்கள் செய்யக்கூடிய சூழ்நிலைகள் உருவாகும். அதாவது நீங்கள் ஏதாவது ஒரு வீட்டில் குடியிருந்தால், வாடகைக்கு குடியிருந்தால் அந்த இடம் மாற்ற வேண்டிய சூழ்நிலைகள் உருவாகும். ஆனால் நிச்சயமாக நல்ல இடம் கிடைக்கும். நீங்கள் மாற்றலாகி வேறு இடங்களுக்கு செல்லும் போது வடக்கு பார்த்த வீட்டிலே அமர்வது தான் மிகவும் சிறப்பானது. என்றால் உங்கள் ராசிக்கு வடக்கு திசை மிக மிக ராசியான திசையாக இருக்கிறது. ஆகவே வடக்கு நோக்கி இருக்கின்ற வீட்டிலே நீங்கள் குடிப்போவதுதான் மிகவும் சிறப்பானது. உத்தியோகஸ்தர்கள் கூட உத்தியோக உயர்வு பெறுவதற்காக அவர்கள் வடக்கு பார்த்த வீட்டில் இருப்பதுதான் நல்லது. ஒருவேளை உங்களுக்கு உத்தியோகஸ்தர்கள் வெளியிடங்களுக்கு மாற்றலாகி போனால் நீங்கள் மாற்றலாகி போகும் இடத்திலே நீங்கள் வடக்கு பார்த்து உட்கார்ந்து வேலை செய்வது நல்லது, அல்லது வடக்கு பார்த்து வீட்டில் இருந்து கொண்டு வேலை செய்வது மிகவும் சிறப்பானது. இந்த வருடம் திருமணமாகாத கேட்டை நட்சத்திரத்தில் பிறந்த அன்பர்களுக்கு நிச்சயமாக திருமணம் கைகூடும். இந்த வருடம் கேட்டையிலே பிறந்தவர்களுக்கு 2 முறை குருபலம் வருகிறது. முதலில் ஒரு முறை 10/4/2025 முதல் 14/5/2025 வரை, அதாவது இந்த ஒரு மாத காலம், அதாவது சித்திரை மாதம் உங்களுக்கு நல்ல குருபலம் இருக்கிறது. அதாவது கேட்டையிலே பிறந்தவர்களுக்கு சித்திரை மாதம் மிக மிக சிறப்பான குருபலம் அமைந்திருக்கிறது. அந்த சித்திரை மாதம் சூரியன் கூட 6ஆம் இடத்தில் இருப்பார். பொதுவாக 6ஆம் இடம் காரிய ஜெயத்திற்கான இடம். அந்த இடத்துல சூரியன் உச்சமாக இருப்பது நிச்சயமாக காரியங்கள் ஜெயமாகும். அடுத்த குருபலம் உங்களுக்கு 18/10/2025 முதல் 4/12/2025 வரை, அதாவது ஐப்பசி கார்த்திகை இந்த 2 மாதங்கள் ஒரு 48 நாட்கள் நல்ல குருபலம் இருக்கிறது. ஆக கேட்டிலே பிறந்த ஆண்களுக்கும் பெண்களுக்கும் ஒன்று வைகாசி மாதம் அல்லது ஐப்பசி கார்த்திகை இந்த 3 மாதங்களில் நிச்சயமாக திருமணம் கைகூடும் என்று எதிர்பார்க்கலாம். உங்கள் ஜாதகத்தில் தசாபுக்திகளுக்கு ஏற்ப அது முன்னே நடக்குமா அல்லது பின்னே நடக்குமா என்று நீங்கள் பார்த்து கொள்ளலாம். அடுத்து இந்த வருடம் தொழில் செய்பவர்களுக்கு தொழில் விருத்தி நன்றாக இருக்கிறது. அதாவது அர்த்தாஷ்டம் சனி மார்ச் 29ஆம் தேதிக்கு பிறகு விலகுவதனால் அதன் பிறகு தொழில்துறையில் இருந்த சங்கடங்கள், தடைகள், திருஷ்டிகள் அனைத்தும் விலகும் என்று எதிர்பார்க்கலாம். ஆனால் மே 14ஆம் தேதி முதல் அக்டோபர் 18ஆம் தேதி வரை கொடுக்கல் வாங்கலில் எச்சரிக்கை தேவை. அதிகமான கடன்களை ஒரே நபருக்கு கொடுப்பதை தவிர்க்க வேண்டும். ஒரே நபருக்கு அதிகமான கடன்களை கொடுத்தால் அதனால் சங்கடங்கள், பிரச்சனைகள் வருவதற்கான வாய்ப்புகள் மிக அதிகமாக இருக்கும்.
அடுத்து தொழில் செய்பவர்கள் புதிய முதலீடுகளை அக்டோபர் மாதம் 18ஆம் தேதிக்கு பிறகு செய்வதே மிகவும் சிறப்பானது. அல்லது சித்திரை மாதம் ஒரு மாதம் நன்றாக இருக்கிறது, அந்த மாதத்தில் புதிய முதலீடுகள் செய்யலாம். ஆனால் புதிய முதலீடுகள் செய்தாலும் கடன் கொடுப்பதையும் கடனுக்கான பொருட்களையோ அல்லது பணமோ கொடுப்பதையும் முற்றிலுமாக தவிர்த்து விடுவது நல்லது. இந்த வருடம் விவசாயிகள் நல்ல லாபத்தையும் மகசூலையும் அடைவார்கள். ஆனால் அந்த பணத்தை பத்திரமாக வைத்து கொள்ள வேண்டும். வங்கிகளில் போட்டு விடுவதும் மிகவும் சிறப்பானது. இந்த வருடம் மாணவர்கள், படித்த மாணவர்களுக்கு நிச்சயமாக வேலைவாய்ப்புகள் கிடைக்கும். வேலைவாய்ப்பு கிடைப்பதன் மூலமாக வேறு ஊர்களுக்கு செல்ல வேண்டிய சூழ்நிலைகள் உருவாகும். இந்த வருடம் மாணவர்கள் ஓரளவு மிகுந்த முயற்சியுடன் படித்து நல்ல மதிப்பெண்களை பெறுவார்கள். ஒரு சில மார்க்குகள் குறையலாம். ஆனால் நிச்சயமாக இந்த வருடம் ஒரு வெற்றிகரமான ஆண்டாகத்தான் இருக்க இருக்கிறது. மாணவர்களுக்கு நல்ல யோகத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். பெண்களுக்கும் அதியோகம் என்று சொல்லக்கூடிய நல்ல யோகம் இருக்கிறது. பெண்களானால், அதாவது இந்த ராசியில் இந்த நட்சத்திரத்தில் கேட்டில் பிறந்தவர்கள் பெண்களாக இருந்தால் கணவன்மார்களுக்கு நல்ல யோகத்தையும் முன்னேற்றத்தையும் தன லாபத்தையும் ஏற்படுத்தி கொடுக்கும். அதே போலவே கேட்டை நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் ஆணாக இருந்தால் அவருடைய மனைவிமார்களுக்கு நல்ல யோகத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். மனைவிமார்களுக்கு இருந்த உடல் கோளாறுகளுக்கு நல்ல மருத்துவம் கிடைத்து அவர்கள் ஆரோக்கியத்துடன் இருப்பார்கள். உங்கள் கணவன்மார்களும் நல்ல ஆரோக்கியத்துடன் இருப்பார்கள். ஆக வாழ்க்கை துணைகளுக்கு நன்மையை ஏற்படுத்தக்கூடிய ஆண்டாக இந்த கேட்டை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இருக்கிறது. இந்த வருடம் உத்தியோகஸ்தர்களுக்கு பதவி உயர்வு காரணமாக இடமாற்றங்கள் ஏற்படும். அந்த இடமாற்றங்கள் என்பது மே மாதம் 14ஆம் தேதிக்கு பிறகு ஏற்படும். மே 14ஆம் தேதிக்கு பிறகு உத்தியோகஸ்தர்கள் இடமாற்றம் பெறுவார்கள். அந்த இடமாற்றத்தின் மூலமாக அவர்கள் நன்மைகளே அடைவார்கள் என்பது உறுதி. குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கும் இந்த வருடம் குழந்தை பாக்கியம் கிடைக்கும். ஆனால் மருத்துவங்கள் செய்ய வேண்டியிருக்கும். அடுத்த வருடம் 2026வது வருடம் உங்களுக்கு குழந்தை பாக்கியம் ஈஸியாக, அதாவது மருத்துவம் செய்யாமல் கிடைக்கும். ஆனால் இந்த வருடம் குழந்தை பாக்கியம் வேண்டுமென்றால் அவசியம் மருத்துவ செலவு செய்ய வேண்டியிருக்கும். அந்த மருத்துவ செலவு என்பது சித்திரை அல்லது ஐப்பசி கார்த்திகை இந்த 3 மாதத்தில் செய்யலாம். சித்திரை மாதமோ அல்லது ஐப்பசி அல்லது கார்த்திகை மாதமோ நீங்கள் மருத்துவத்திற்கான செலவுகள் செய்தால் விரைவில் நல்ல குழந்தை பாக்கியம் கிடைத்து அந்த குழந்தைகளும் நல்ல ஆரோக்கியத்துடன் இருப்பார்கள். இந்த வருடம் ஓரளவு உத்தமமான காலமாகத்தான் உங்களுக்கு இருக்கிறது. கேட்டலே பிறந்தவர்களுக்கு அவர்கள் இந்த வருடத்தில் செல்ல வேண்டிய கோயில்கள் உங்கள் ஊரிலேயே மார்ச் மாதம் 29ஆம் தேதி வரை அர்த்தாஷ்டம சனி நடந்து கொண்டிருக்கிற இந்த காலத்தில் மார்ச் 29ஆம் தேதி வரை ஒவ்வொரு சனிக்கிழமையும் சனி பகவானுக்கு நல்லெண்ணெய் தீபமும் ஆஞ்சநேயருக்கு நெய் தீபம் வைக்க வேண்டும். அடுத்து மே 14 முதல் அக்டோபர் 18ஆம் தேதி வரை அஷ்டம குரு நடக்கின்ற அந்த காலகட்டத்திலே பிரதி வியாழக்கிழமை குரு பகவானுக்கு நெய் விளக்கு வைக்க வேண்டும். இது உங்கள் ஊரிலே இருக்கின்ற செய்ய வேண்டிய பரிகாரம். அடுத்து கேட்டிலே பிறந்தவர்களுக்கு சிலருக்கு பூமியிலே பிரச்சனைகள் வரலாம். வீடு வாங்குவதிலும் வீடு விற்பதிலும் பிரச்சனைகள் வரலாம். அந்த பிரச்சனைகள் தீர்வதற்காக ஒரு kettai natchathiram என்று விருத்தாச்சலத்திற்கு அருகிலே இருக்கின்ற ஸ்ரீமுஷ்ணம் என்ற கோயிலுக்கு சென்று அங்கே பூவராக பெருமாளை வணங்குவது மிகவும் சிறப்பானது. அங்கே கோரை கிழங்கு என்று ஒரு கிழங்கு நைவேத்தியம் செய்வார்கள். அதற்கான பணத்தை கொடுத்து நைவேத்தியம் செய்வது மிக உத்தமமானது. அவ்வாறு செய்தால் பூமி சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் தீரும். அடுத்து கேட்டிலே பிறந்தவர்களுக்கு சிலருக்கு கேட்டிலே பிறந்தால் மூத்தவனுக்கு ஆகாது என்று சொல்லி ஏதோ ஒரு காரணம் சொல்லி திருமணம் தடையாகும். அந்த தடைகள் விலகுவதற்காக சென்னைக்கு அருகிலே, சென்னையிலிருந்து மகாபலிபுரம் செல்கின்ற அந்த சாலையிலே திருவடந்தை என்ற ஊர் இருக்கிறது. அங்கே நித்திய கல்யாண பெருமாளாக பூவராக பெருமாள் இருக்கிறார். அவரை சென்று வணங்கிவிட்டு 2 மாலைகள் அவருக்கு கொடுத்துவிட்டு அதில் ஒன்றை நீங்கள் மாலையை போட்டுக்கொண்டு அந்த கோயிலை சுற்றி வந்து அதன் பிறகு அதை வீட்டிலே வைத்திருக்க வேண்டும். உங்கள் கோரிக்கை முடிந்த பிறகு மறுபடியும் அந்த கோயிலுக்கு சென்று அவர்கள் செல்கின்ற சம்பிரதாயப்படி செய்தால் போதுமானது. அவ்வாறு செய்தால் திருமணமாக்காத கேட்டையிலே பிறந்தவர்களுக்கு விரைவில் திருமணம் கைகூடும். தொழில் அமைப்பு நன்றாக இருக்க வேண்டும் என்பதற்காக கேட்டிலே பிறந்தவர்களுக்கு ஒரு முறை திருப்பதி ஏழுமலையான் கோயிலில் இருக்கின்ற அங்கே சந்திர புஷ்கரணி என்ற அந்த புஷ்கரணிக்கு அருகிலே இருக்கின்ற பூவராக பெருமாளை வணங்கிவிட்டு அதன் பிறகு பெருமாளை திருப்பதி ஏழுமலையான தரிசனம் செய்தால் நல்ல செல்வம் இந்த கேட்டிலே பிறந்தவர்களுக்கு சேரும் என்று எதிர்பார்க்கலாம். ஆக இந்த பரிகாரத்தின் மூலமாக கேட்டிலே பிறந்தவர்கள் இந்த வருடம் நன்றாக இருந்து 65% நன்மைகளை பெற்று சந்தோஷமாக இருப்பார்கள் என்பது உறுதி. இவ்வாறாக கேட்ட நட்சத்திர பிறந்தவர்களுக்கான 2025 வருடத்தை ராசி பலன்களை பற்றி பார்த்தோம். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் இணைவோம் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.